கீதாக்கா, இந்த சாப்பாடு மட்டும் போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் அரிசி ஊற வைக்கிறதாக்கா? ஆ இப்போதைக்கு போதும் மலரு, அதான் அந்த குண்டா நிறைய வேற ஆக்கி வச்சிருக்கிறோம்ல. அப்புறம் பாரு இப்பவும் இந்த சட்டி நிறைய சாப்பாடு ஆயிட்டு தான் இருக்குது. இது இறக்கிட்டு அதுக்கப்புறம் தீந்துருச்சுன்னா அப்புறம் வேணா பத்தலன்னா வச்சுக்கலாம் மலரு. அதான் ரெண்டு குண்டா சோறு ஆக்கி இருக்கிறோம்ல, போதும் தான் நினைக்கிறேன். நான் குழம்பு இதெல்லாம் நிறைய வச்சிருக்கிறோம்ல, பத்தலன்னா வேணா அப்புறமா வச்சுக்கலாம். முதல்ல ஆளுங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுடலாம், அதுக்கப்புறமா பார்க்கலாம் மலரு. எத்தனை பேர் சாப்பிடலையோ அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். எனக்கு என்னமோ இதுவே பத்துன்னு தான் தோணுது. சரி முதல்ல இதெல்லாம் சாப்பிடட்டும் சரியா? நீ ஆக்கிற பாத்திரம் இல்ல மலரு, அதான் ரெண்டு பாத்திரம் இருந்தது, ரெண்டு பாத்திரத்துல சாப்பாடு ஆக்கி வச்சாச்சு. இனி எதுல ஆக்குறது? ஆமாக்கா பாருங்க, இனி சட்டியும் இல்ல ஆக்கறதுக்கு, எல்லாம் இருந்ததெல்லாம் செஞ்சாச்சு. இனி ஏதாவது எடுக்கணும், இனி வீட்டுக்கு தான் போகணும். சரி விடுங்கக்கா, முதல்ல ஆளுங்கெல்லாம் சாப்பிடட்டும், அதுக்கப்புறமா பத்தலைன்னா வேணா கொஞ்சம் வச்சுக்கலாம். அதான் குழம்பு இதெல்லாம் நிறைய வச்சிருக்கிறோம்ல, அதுவே போதும். ஏக்கப்புறம் ரசம் மட்டும் நீ தாளிச்சு விடணும் மாட்டிருக்குது. இந்த குழம்பு வெந்தது இறக்கிட்டு நான் வேணா ரசம் தாளிச்சு விட்றக்கா. நிலா, நீ வேணா போய் சாப்பிட்றதுக்கெல்லாம் இந்த சின்ன பிள்ளை இலைய இருக்கிறதுக்கு போனா இன்னும் ஆளையே காணோம், போய் பார்த்துட்டு வரியா? ஆ சரிக்கா, சரி நீங்க ஆக்கிட்டு இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன், இருங்க. அவ போன போன இடத்துல நின்னுக்குவா. சரி நான் போய் எங்க இருக்கிறான்னு பார்த்துட்டு இலைய எடுத்துட்டு அவளே இழுத்துட்டு வரேன். ஆமா நிலா, நீ போய் பார்த்துட்டு வா, அதுக்குள்ள சாப்பாடு ஆயிடுச்சாட்டு இருக்குது. நான் இறக்கி கஞ்சி எல்லாம் வடிச்சு வச்சிடுறேன். அப்புறம் நான் வேணா அப்பளத்தை போட்டுறேன் மலரு, நீ ரசத்தை மட்டும் தாளிச்சு விட்டுரு. அந்த குழம்பு ஒரு ரெண்டு கொதி வரட்டும், அப்ப இன்னும் கொஞ்சம் பச்சை வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு கொதி வந்தது இறக்கிடலாம். நிலா, நீ அப்படியே இலைய எடுத்துட்டு வரும்போது ஆளுங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஆயிருச்சு, எல்லாத்தையும் வர சொல்லு சாப்பிட்றதுக்கு. சரியா நிலா? ஆ சரிக்கா. சரி நான் போய் அவளை பார்த்துட்டு அப்படியே ஆளுங்களே எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்கு வர சொல்லிட்டு வரேன். அக்கா, காக்கா வந்து இங்க கத்திட்டே கிடக்குது பாருங்க, ஏதாவது வாங்கி வச்சிரு போகுது. கொஞ்சம் அந்த பக்கம் தான் இருக்குதாட்டு இருக்குது, கொஞ்சம் முடி கொடுங்கக்கா. இது வேற இப்பதான் இங்க தான் வந்து கத்தணுமா? சூ சூ போ அந்த பக்கம் போ.
சீதா, சீதா, என்ன பண்ணிட்டு இருக்கிற? சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டியா? ஆளுங்கெல்லாம் வேற பசியோடு இருக்கிறாங்க சீதா, சீக்கிரம் சாப்பாடு போடணும்.
ஆ வாங்க மாமா வாங்க. என்ன காலையில இருந்து உங்களை பார்க்கவே முடியல, பரபரன்னு சுத்திட்டு இருக்கிறீங்க. எங்க கண்ணிலேயே ஆளே போடல, இப்பதான் வந்திருக்கிறீங்க. எந்த பக்கம் நின்னுட்டு இருந்தீங்க நீங்க?
நான் வடவரத்துல தான் இருந்தேன். அங்க கொஞ்சம் மிஷின் வச்செல்லாம் ஓட்டிட்டு இருந்தோமா, சரி அதான் அந்த பக்கம் போய் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் என்ன, நீ என்ன சாப்பாடெல்லாம் செஞ்சாச்சா? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஆளுங்கெல்லாம் பசியோட இருக்கிறாங்க சீதா, சீக்கிரம் சாப்பாடு போடணும்னு. ரெடி ஆயிடுச்சுன்னா சொல்ல, எல்லாத்தையும் வர சொல்றேன் சாப்பிட்றதுக்கு.
மச்சான் அதெல்லாம் ரெடி ஆயிருச்சு, அக்கா அதெல்லாம் சீக்கிரமா ரெடி பண்ணிட்டா, நீங்க போய் வர சொல்லுங்க போங்க. இந்த அப்பளம் மட்டும் தான் பொரிக்கணும் மச்சான், அதை பொரிச்சிருவோம். நீங்க எல்லாம் ஆளுங்களை எல்லாம் வர சொல்லுங்க போங்க.
அப்படியா? சரி சரி மலரு, சரி நான் போய் ஆளுங்களையெல்லாம் வர சொல்றேன். சரி என்ன இலையெல்லாம் இருக்குதா என்ன? இல்லாட்டி நான் அறுத்துட்டு வரதா?
மாமா அதான் இந்த சின்ன பிள்ளையும் நிலா வந்து போயிருக்கிறாங்க மாமா, வாழை இலைய அறுத்துட்டு வர சொன்னேன், அவங்க கொண்டு வந்துருவாங்க.
அப்படியா? சரி சரி சரி, நான் போய் எல்லாத்தையும் வர சொல்றேன், நீ பார்த்து எல்லாம் ரெடியா எடுத்து வை சீதா.
ஆ சரிங்க மாமா.
என்னக்கா சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ வா சின்ன புள்ள வா வா. அம்மா இலைய எடுக்க போனா இலை எடுத்துட்டு வந்துட்டியா? எங்கடி இலையவே காணோம், வெறும் கை வீசிட்டு வந்திருக்கிற?
அக்கா அதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டக்கா. அதாங்க ஆளுங்கெல்லாம் சாப்பிட்றக்கு உட்காந்துருக்குறாங்க. அதான் நீலாம் அங்கே இலை போட்டுட்டு இருக்கிறா எல்லாத்துக்கும். நீங்கள் முதல்ல சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வாங்க, பரிமாறணும்.
அப்படியே சின்ன புள்ள இலை போட ஆரம்பிச்சிட்டாங்களா? சரி சரி மலரே, நீ இதெல்லாம் எடுத்துட்டு போ. நீ சின்ன புள்ளையும் போயிட்டு எல்லாத்தையும் பரிமாறிட்டு இருங்க. நான் ரெண்டு அப்பளத்தை மட்டும் பொரிச்சிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன், ரசத்தை தாளிச்சு விட்டுட்டு. சரியா மலரே? ஆ சரிக்கா. சரி சீக்கிரம் அந்த சாப்பாட்டை இறக்கிருங்கக்கா. நான் நீங்க இறக்கி வச்ச சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போய் போட்டுட்டு இருக்கிறேன். நீங்க முதல்ல அது சீக்கிரமா கஞ்சி வடிச்சிருங்க. ஆ சரி மலரே, இங்க நான் பாத்துக்கிறேன், நீ அங்க கொஞ்சம் போய் பாரு போ. ஆ சரிக்கா.
அண்ணா எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? அத்தா எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சு. நாங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இதோ வெத்தலை பாக்கு போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தா. நீ சாப்பிட்டியா கண்ணு?
இல்லைங்க அத்தா, இனிமேல் தான் போய் சாப்பிடணுங்க. சரி அதான் நீங்களாம் சாப்பிட்டீங்களா என்னன்னு கேட்கறதுக்கு தான் அத்தா வந்தேன். சாப்பாடெல்லாம் நல்லா இருந்ததா? நம்ம சீதா தான் சமைச்சா, அதான் எப்படி இருக்குதா என்னமோ, நிறைய ஆளுங்களுக்கு செஞ்சிருக்கிறாள்ல, அதான் கேட்டாத்தா.
ஆ அதெல்லாம் சாப்பாடெல்லாம் நல்லா இருந்தது ராமு. அதெல்லாம் சீதா நல்லா தான் சமைச்சிருக்கிறா. குழம்பு எல்லாமே நல்லா தான் வச்சிருக்கிறா. சரி நீ போய் சாப்பிடு போ. நாங்களும் இதை வெத்தலை பாக்கு போட்டுட்டு எந்திரிச்சு மிச்சம் இருக்கிற வேலையெல்லாம் பாக்குறோம்.
ஆ சரிங்க அத்தா, சரிங்க அத்தா. சரி நான் போய் சாப்பிட்றேன். சரி நீங்க வெத்தலை போட்டுட்டு சரி போய் வேலை பாருங்க போங்க. முருகேசண்ணா நீங்களும் மணியண்ணனும் மத்தியானம் மேலே களத்து மேட்டுக்கு போயிருங்கண்ணா. அங்கிருந்து கொஞ்சம் எல்லாம் பார்த்துக்கோங்க சரியா? ஆ சரிப்பா ராமு. சரி நாங்கள் ரெண்டு பேரும் களத்து மேட்டுக்கு போயிடுறோம். ஆ சரிங்கண்ணா, நான் சாப்பிட்டுட்டு அங்கே களத்து மேட்டுக்கு வரேன். ஆ சரி ராமு, நீ போய் சாப்பிட்டுட்டு வா, நாங்கள் களத்து மேட்டுக்கு அப்படியே எந்திரிச்சு போகிறோம். ஆ சரிண்ணா சரிண்ணா. சரி வா மணி, நம்ம களத்து மேட்டுக்கு போகலாம். ஆ சரிங்க, நான் நடங்க போகலாம். சரியாத்தா நாங்கள் வரோம்.
ஆ சரிப்பா, போயிட்டு வாங்க. சின்ன புள்ள பாத்துடி, பெரிய கட்டை தலையில வச்சிருக்கிற, கழுத்து கழுத்து புடிச்சுக்கு போகுதுடி, தலைகீழ வலிக்க போகுது, பார்த்து எடுத்துட்டு போடி.
ஆ சரிங்க அண்ணி, நான் பார்த்து தான் எடுத்துகிட்டு போகிறேன். நீங்கள் தான் பாரு, உங்கள் உயரத்துக்கு தகுந்த கட்டு வைக்காம பெருசாக தூக்கி வச்சுட்டு வர்றீங்க.
காளிமக்கா, நீங்க சொல்றது சின்ன புள்ளி சரியா புரியலையாட்டு இருக்குது. இருங்க நான் சொல்றேன் அவளுக்கு. அடியே சின்ன புள்ள, நீ அவ்வளவு உயரமா இருந்துட்டு இத்தனோடு கொண்டு போறியாமா, அதுக்குதான் உங்க அண்ணி அப்படி சொல்றாங்க, கழுத்து கழுத்து புடிச்சு போகுதுன்னு. உனக்கு அது கூட புரியலையாடி?
என்னது? ஏன் நீ நீங்கள் இப்படியே சொன்னீங்க? பாருங்க எனக்கே புரியல. ஆ நான் அவ்வளோ வெள்ளந்தியாக இருக்கிறேன், என்னை போய் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க.
ஆமாடி ஆமா, நீ ரொம்ப வெள்ளந்தீதா. சரி நல்ல முன்னாடி எட்டு எடுத்து வச்சு போடி, அப்படியே பேசிட்டே நின்னுக்குவா ஒரே பக்கமா.
போகிறேங்க, நீ போக வேண்டாமா? களத்து மேடு அவ்வளோ தூரத்தில் வச்சிருக்கிறாங்க, நடந்து போக வேண்டாமா? ஏன் அவசரப்படுறீங்க? பொறுமையாக போகலாம் போகலாம். நான் வேற இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தேன்னா சாப்பிட்டது பொதி தூக்கி தலையில் வச்சுட்டீங்க. நான் வேற சமைக்க முடியாமல் சமந்துட்டு போயிட்டு இருக்கிறேன். தூக்கம் வேற வருது. பேசாமல் என்னை விட்டா நான் இப்படியே படுத்துக்குவேன் கொஞ்ச நேரம்.
ஏன் சின்ன புள்ள, அப்ப வீட்ல இருந்தே தூங்கி இருக்க வேண்டியதானே, எதுக்கு வயக்காட்டுக்கு வந்து கஷ்டப்படுற? விடு சின்ன புள்ள, அவங்க ஏதோ கிண்டல் பேசிட்டு இருக்காங்க. சரி மெதுவாவே போ. அடி சின்ன புள்ள, நீ என்னமோ இத்தனோடு எடுத்து தலையில வச்சுட்டு இந்த மினுக்கு மினுக்கிட்டு போற. என்ற வேலையில பாரு எவ்வளவு பெரிய கட்டை தூக்கி வச்சிருக்கிறாங்கன்னு. நானே தபக்கா புதக்கான்ட்டு தூக்க முடியாம தூக்கிட்டு நடந்து வரேன்டி. கொஞ்சம் சீக்கிரமா தான் போடி. எப்படா இந்த தலையில இருந்து இது இறக்குவோன்னு இருக்குது எனக்கு. இவ வேற இப்பதான் நின்னு வேகானமா பேசிட்டு இருப்பா.
ஏ போறண்டி போறண்டி, சும்மா எதையாச்சும் சொல்லிட்டே இருப்பாளுங்க. நானும் போயிட்டு தானடி இருக்கிறேன்.
ஆமா ஆமா, சின்ன புள்ள ரொம்ப பெரிய கட்டை வச்சுட்டு போறா, அதனால கொஞ்சம் மெதுவா தான் போக முடியும். நிலா கொஞ்சம் வெயிட் பண்ணு, நம்ம கொஞ்சம் நின்னு போலாம்.
ஏங்கக்கா நீங்களும் கிண்டல் பண்ணி சிரிக்கிறீங்களா?
சின்ன புள்ள, பின்னாடி உனக்கு பின்னாடி நான் தாண்டி இருக்கிறேன். இங்க இருந்து பார்த்தா உன் தலையில என்னமோ இத்தனோடு வச்சுட்டு எடுத்துட்டு போறடி. ஒரு கைப்பிடி தாண்டி இருக்கும், ஏதோ குழந்தை தூக்கிட்டு போற மாதிரி இருக்குடி. குழந்தைங்க கூட கொஞ்சம் பெருசா எடுத்துட்டு போடி. அப்புறம் உங்க அண்ணி சொல்றதுல என்னடி இருக்குது? எனக்கு பார்த்தா சிரிப்பு. அக்கா, நீங்க சிரிக்கிறத பார்த்து இப்பதாக்கா நானே நல்லா பாக்குறேன். எனக்கு சிரிப்புதாக்கா. என்ன புள்ள, உன்னை நினைச்சு சிரிக்கிறது இல்லையே, எங்களுக்கு தலையில இருக்கிற பாரமெல்லாம் இங்கே போட்டுருவோம் மாட்டிருக்குதுடி. கொஞ்சம் வருஷாதாடி நடடி.
ஏண்டி நிலா நீயும் அடி இருக்கிற? என்னை பார்த்தா உங்களுக்கெல்லாம் சிரிப்பா வருது. ஏண்டி?
என்ன புள்ள பாரு, நாங்களே குந்தாணி கணக்கா இருக்கிறோம். நாங்களே இவ்வளவு பெருசா எடுத்துட்டு வர்றோம் நடக்க முடியாம. நீ சிறுவண்டு மாதிரி இருந்துட்டு நின்னுட்டே இருக்கிறியேடி. போடி.
என்ன நீங்களுமா? உங்களை எல்லாம் சரி போறோம் போங்க.
சீக்கிரம் போ போ சின்ன புள்ள, என்னால சமக்கவே முடியல சின்ன புள்ள, சீக்கிரம் போடி. காலத்துக்குள்ளே கால வைத்து ஏலேலங்கடி லேலோ, கிழட்டு மாடு மிதிக்குதையா ஏலேலங்கடி ஏலோ, எல்லா மாடும் சேர்ந்து தானும் ஏலேலங்கடி ஏலோ, ஏகமாத்தான் மிதிக்குதையா ஏலேலங்கடி ஏலோ. ஐயா ஆத்தா, என்ன ஆத்தா பாட்டை நிறுத்திட்டீங்க? நல்லாதான் இருக்குது, பாடுங்க ஆத்தா. எவடி அது? இது என்னடி பின்னாடி நின்னு இப்படி ஆடிட்டு கிடக்குறீங்க? அந்த வேலை செய்யுங்கடி. வேலை செய்ய போற சொன்னா இவ்வளவு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாளுங்க. அடியே ரங்கா, அங்க வாருன்ற மருமகளோட ஆட்டத்தை. அதான பாத்துட்டு தான் இருக்கிற ராமாயி, அவ பின்னாடி நின்னு ஆடிட்டு என்னை இடிச்சிட்டு தான் கிடக்குறா. ஐயா சின்ன புள்ள, போடி போய் வேலை பாரு போ, எதுக்கு இப்படி ஆடிட்டு கிடக்குற?
அத்தை எல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான். நாங்கள் இப்படியெல்லாம் பண்ணால் உங்களுக்கு சலுப்பு இல்லாமல் நீங்கள் வேலை செய்வீங்கல்ல, அதுக்கு தான் நான் ஆடிட்டு இருக்கிறேன். சரி சரி, பாட்டை நிறுத்தாமல் பாடுங்க, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. நாங்களும் கொஞ்சம் ஆடுறோம் அப்படியே.
ஆமாங்க அத்தா, நானும் இந்த மாதிரி எல்லாம் பாட்டு கேட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சாத்தா. பாடுங்க அத்தா, எனக்கு எல்லாம் மறந்து போச்சாத்தா. நீங்க பாடுங்க, எனக்கு ஞாபகம் வருதான்னு பாக்குறேன் நான் அப்படியே. களத்துக்குள்ளே கால வைத்து ஏலேலங்கடி ஏலோ, கிழட்டு மாடு மிதிக்குதையா ஏலேலங்கடி ஏலோ, கால் படவும் கதிர் பூரா ஏலேலங்கடி ஏலோ, சுழலுதையா மணி மணியா ஏலேலங்கடி ஏலோ. நெல்லு வேற வைக்கோல் வேற ஏலேலங்கடி ஏலோ, நல்லா இருக்கு பார்க்க பார்க்க ஏலேலங்கடி ஏலோ. வயிற்று பசி மாட்டுக்கெல்லாம் ஏலேலங்கடி ஏலோ, வைக்கோலே போகுதையா ஏலேலங்கடி ஏலோ. ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் ஏலேலங்கடி ஏலோ, ஆளுக்கு ஒரு மரக்கால் நெல்லு ஏலேலங்கடி ஏலோ. அலங்கி அலங்கி ரெண்டு பேருக்கும் ஏலேலங்கடி ஏலோ, ஆறு மரக்கால் நெல்லு கூலி ஏலேலங்கடி ஏலோ. வயலெல்லாம் நெல்லு கிடக்கு ஏலேலங்கடி ஏலோ, வழியெல்லாம் நெல்லு கிடக்கு ஏலேலங்கடி ஏலோ. வண்டி வண்டியா நெல்லு தானும் ஏலேலங்கடி ஏலோ, வருகுதையா அரண்மனைக்கு ஏலேலங்கடி ஏலோ.
அப்பப்பா, இந்த மாதிரி பாட்டு கேட்டு எத்தனை நாள் ஆச்சு போங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் ஆட்டம் தீரவே மாட்டேங்குதாட்டு இருக்குது. ஏன் சீதா, இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே இப்படியே தான் இருப்பாங்களா?
அது ஏக்க கேக்குறீங்க, இவங்க ரெண்டு பேரும் அப்படிதான். ஆனா பிள்ளைங்களா நல்ல பிள்ளைங்கதாக்கா. ஏதோ இவங்க இருக்கிறனால பொழுதெல்லாம் நல்லா போகும் எங்களுக்கு. ஏலே இளங்கடி ஏலோ, ஏலே இளங்கடி ஏலோ, காலத்துக்குள்ள கால வைத்து ஏலே இளங்கடி ஏலோ, கிழட்டு மாடு மிதிக்குதையா ஏலே இளங்கடி ஏலோ, ஏலே இளங்கடி ஏலோ, ஏலே இளங்கடி ஏலோ.
என்னடி நிலா, அவங்க பாடினது கேட்டு நீயும் கற்றுக்கிட்டியாட்டு இருக்குது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, ஏதோ ரெண்டு லைன் தான் தெரிஞ்சது, அதையே திருப்பி திருப்பி பாடிட்டு இருக்கிறேன். அடியே எருமை மாடு, போதுடி நிறுத்து. உன் கை காலெல்லாம் என் மேல படுதுடி, கம்மு நில்லு.
ஆ சரிங்க அத்தை, சரிங்க. ஏலேலங்கடி ஏலோ ஏலேலங்கடி ஏலோ. சீத்தக்கா, என்ன இப்போ காப்பி போடணுமா டீ போடணுமான்னு மலரக்கா கேட்டுட்டு வர சொன்னாங்கக்கா.
அப்படியே சின்ன புள்ள, காலையில இப்ப காப்பி தானே போட்டோம், இப்ப வேணா டீ ஏதாவது போட்டுக்கலாமா? சரி, மலர் கிட்ட போய் டீயே போட்டுக்கலாம்னு சொல்லு, ஊத்தி வைக்க சொல்லு, நல்லா கொதிக்கட்டும். ஆமா, பாலெல்லாம் இருக்குதா சின்ன புள்ள? இல்லாட்டி யாரையாச்சும் ஆள் விட்டு வாங்கிட்டு வர சொல்லலாமா? சீத்தக்கா, பாலெல்லாம் நிறையாதாக்கா இருந்தது. நானும் 2 லிட்டர் பால் காய்ச்சி வச்சுட்டு தாக்கா வந்தேன். டீ போடுறதுக்கு அதுவே போதும், அதுவே மிச்சமாகும்னு நினைக்கிறேன். இனியெல்லாம் எதுக்கு பால் வாங்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா.
ஆமாக்கா, அதான் பெரிய குண்டா நிறைய பால் தான் இருக்குது. சரி, அதுக்கு தான் இந்த பாத்திரத்தில் டீ ஊற்றி வைக்கலாமா அப்படின்ட்டு தான் கேட்கறக்கு வந்தக்கா.
அப்படியா, பாலெல்லாம் இருக்குதா? சரி சரி, அப்ப அது பத்தும்ல? அக்கா, அதுவே போதுக்கா, அதுவே மிச்சமாகும்னு சொல்றேன், அப்புறம் பத்துமான்னு வேற கேக்குறீங்க. ஆ சரி சரி. ஆமா, எதுக்குடி இத்தாச்சோட பாத்திரத்தை கொண்டு வந்திருக்கிற? இதுல டீ ஊத்தி வைக்க போறீங்க?
ஆமாக்கா, மிச்ச பாத்திரமெல்லாம் எல்லாம் கழுவுறக்கு போட்டுக்குதாட்டு இருக்குதுக்கா. எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் கிடக்குதாட்டு இருக்குது. சரி, இந்த பாத்திரம் தான் கொஞ்சம் நல்லா இருந்ததா, சரி இதில் தான் தீர்ந்து இருந்தது. சரி, அதனால தான் இதை நல்லா கழுவிதாக்கா கொண்டு வந்திருக்கிறேன். டீ இதிலே ஊற்றி வச்சுக்கலாமா?
சரி சின்ன போல, சரி போ, மலர் கிட்ட சொல்லு, இதுல நல்லா ஊத்தி வைக்க சொல்லு. நல்லா கொதிக்கிறதுக்கு விடுங்கடி, டிகாசன் நல்லா நல்லா இறங்கணும், சரியா? அதுக்கப்புறமா பால் எடுத்து, பாலெல்லாம் காய்ச்சி வச்சிருக்கிறீங்களா? சரி, அப்ப சரி, டீ ஊத்தி நல்லா கொதிக்க விடுங்க, அப்புறம் நான் வரேன் போ.
ஆ சரிக்கா.
என்னக்கா வடகிடையில ஒன்றும் இல்லையா? வெறும் டீ தான் குடிக்கணுமா?
ஏ போடி, வடையெல்லாம் நீ எவண்டி சுட்டுட்டு இருக்கிறது? என்னால எல்லாம் நீ முடியாது. அதான் எல்லாத்துக்கும் ஏதோ பண்ணு வாங்கி வச்சிருக்கிறாராமா, ஆளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கலாம் போ.
அப்படியா பண்ணா? சரி, ஏதோ ஒன்று இருக்கிறத சாப்பிடலாம், என்ன பண்ணுறது?
சரி வாணிலா, நம்மளும் போலாம். அவங்க வேற என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்களோ தெரியல. டீ குடிச்சிட்டு இந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவி போட்டுடலாம். என்னக்கா இங்க கொஞ்சம் கதிரெல்லாம் கிடக்குது, இதை கொண்டு போய் களத்து மேட்ல போடாம விட்டுட்ட மாட்டிருக்குது. ஆமா நீலா, இங்க கொஞ்சம் இருக்குது பாரு. சரி அந்த பசங்களை வர சொல்லி இதையெல்லாம் எடுத்துட்டு போக சொல்லிக்கலாம் விடு. என்னால இனி எல்லாம் முடியாது. சரி வா, நம்ம போய் ஏதாவது டீ குடிச்சிட்டு அந்த சமைச்ச பாத்திரத்தை எல்லாம் வேற கழுவி எடுத்து வச்சுட்டு அப்புறம் இன்னைக்கு பொழுது போச்சு, பொழுதே இறங்கிருச்சு. இனி என்ன வேலை செய்யறது, இருட்டாக போகுது. மிச்சதெல்லாம் நாளைக்கு வந்து பாத்துக்கலாம் விடு. ஆ சரிக்கா.
சீத்தக்கா, சீத்தக்கா, எங்க இருக்கிறீங்க? என்ன இந்த அக்காவையே காணோம், எங்கெல்லாம் தேடுறது?
அக்கா அத வாருங்க, சின்ன புள்ள அங்க நின்னு கத்திட்டு இருக்கிறாக்கா, உங்களை தான் கூப்பிட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. ஓ சின்ன புள்ள இருடி, இந்த பக்கம் தான் இருக்கிறான், கிளவரம் பாரு. வரண்டி வந்துட்டு இருக்கிறோம் இரு.
ஏ நிலா, அங்க வாரு, சீத்தக்காவை மாமா கூப்பிட்டாருன்னு சொல்லிருடி. அதான் வடக்கால நின்றுட்டு இருக்காராமா, அந்த பக்கத்தான் வர சொன்னாரு.
அப்படியா சின்ன புள்ள? சரி சரி, அந்த அக்கா என் கூட தான் இருக்கிறாங்க, நான் சொல்லிக்கிறேன். சரி நிலா, சரி மாமா எது கூப்பிட்டாருன்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன் இரு. ஆ சரிக்கா, சரி போய் பார்த்துட்டு வாங்க போங்க.